என்னை யாரும் கண்டுக்கிட மாட்டேங்காங்க, நான் சொல்கிறது யாரும் கேட்க மாட்டேங்காங்க, எனக்கு யாரும் உதவி செய்ய மாட்டேங்காங்க, இப்படிங்கிறதான ஒரு சூழ்நிலையை வந்து சில இடங்களில் நம்ம இப்படி பார்ப்போம். சில பேர்ட்ட டிஜிஎஸ் தினகரன் அவர் பேசும்போது சொல்லுவார், மக்கள் பக்கத்தில் போய் விசாரித்தா தான் சில பேருடைய மன குமுறல் தெரியும். ஊழியத்தில் அப்படி சில பேரை நம்ம பார்க்குறோம் இல்லையா, வெளியில் பார்த்தா சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. ஆனால் அவங்கள சந்திக்கும் போது தான் அவங்களுக்கு இருக்கிற பாரம் அவ்வளோ பெருசாக இருக்கும். என்னென்னு கேட்டால் என்கிட்ட வசதி இல்லை பாஸ்டர், பணம் இல்லை, கொடு காணிக்கை கொடுக்கறதுக்கு இது இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஒரு பெரிய ட்ரெண்டு என்ன அப்படின்னா, பணம் இல்லாதவங்களே மதிக்காத சபைகள் இன்றைக்கி பெருகிட்டு, ஊழியர்கள் பெருகிட்டாங்க, விசுவாசிகள் ஒரு ஒரு பெரிய ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் லைன், இது ஒரு அவல நிலைன்னு தான் சொல்லணும். முன்னாடி அவங்கள தான் நேசித்து பார்த்து கொண்டு வந்தாங்க. வந்து கர்த்தர் இவங்களை ஆசீர்வதித்து உயர்த்தப்பட்ட பின்பு பார்த்தீங்கன்னா யாரையும் ஒரு வகை வைக்கிறதே கிடையாது, கண்டுக்கிறதே கிடையாது. கொஞ்சம் உயர்த்தப்பட்டாச்சுன்னா போதும், அப்புறம் ஆண்டை பிடிச்சி தலை குப்புற தள்ளுவார். அதான் நடந்துருக்கு நடந்துக்கிட்டே இருக்குன்னு வைக்கலாம். அதில் நாம் ரொம்ப ஞானமாக இருக்கணும். நாம் இவங்களெல்லாம் பார்த்தா வாழ்க்கை கெட்டுப்போம். நாம் தெளிவாக இருக்கணும். நம்மை கண்டு கொள்ளுகிறவர், நம்முடைய வார்த்தையை கேட்கிறவர், நமக்கு உதவி செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை நம்ம மறக்கிறதுனால தான் அவன் பார்க்கலை, இவன் பார்க்கலை, இவன் கேட்கலைங்கிற ஒரு புலம்பல் நமக்கு நமக்கு இருக்கக்கூடாது. இந்த அனுதின KANMALAI THAEN நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையை, யாராலும் உதவி செய்ய முடியாத ஒரு நிலைமையை எசேக்கியா ராஜா சந்தித்த போது கர்த்தர் அவனுக்கு செய்த ஒரு பெரிய அற்புதத்தை பாருங்கள். ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க.
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன்.
உன் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்க. உங்களுக்கு அதான் நம்ம எல்லாருடைய விண்ணப்பத்தை இயேசு கேட்பார், கண்ணீரை கண்டிருக்கிறார், அவர் நமக்கு நிச்சயம் உதவி செய்வார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் எல்லாவற்றையும் என்ன செய்கிறாரு? கேட்டுக்கிட்டே இருக்கிறார். நீங்கள் மனசுக்குள்ளேயே ஜெபம் பண்ணாலும் சரி, நான் பொதுவாக சொல்லுவேன், யோனா தீர்க்கதரிசி கடலின் ஆழத்தில் ஒரு மீனின் வயிற்றுக்குள் இருந்து ஜெபிக்கிறான். இவர் பரலோகத்திலிருந்து கேட்குறார். இதை விட நமக்கு என்ன வேணும்? காக்கா கூப்பிட்டா அடுத்த திருப்பணம் நமக்கே கேட்காது. ஆனால் காகங்களை கூப்பிடல, பரலோகத்திலிருந்து தேவன் கேட்டு அதுக்கு உதவி செய்கிறார். அப்போது இந்த அனுதின KANMALAI THAEN நிகழ்ச்சி கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளை, உன்னுடைய ஜெபத்தை ஒருவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார், அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறார்.
ஜெபிக்கிற நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு ஜெபம் வந்து வீணாயே போகவே போகாது. அதுக்கு நாம் எல்லாருமே சாட்சியாக இருக்கும். நம்ம ஜெபித்த காரியம் நடந்திருக்கும். ஜெபிக்காமல் பக்கத்து வீட்டில் போய் புலம்புறது, அவங்ககிட்ட போய் புலம்புறது, அதே விட்டுருங்க. நம்மை காண்கிற கேட்கிற இடத்துல போயிருங்க. அவர் என்ன என் வார்த்தை கேட்க மாட்டேங்கார, இவங்க கண்டுக்கிட மாட்டேங்காங்களே, உதவி செய்ய மாட்டேங்காங்களே நினைப்பதை காட்டிலும் நம்முடைய ஜெப நம்மை கேட்பவர், காண்கிறவர், உதவி செய்கிறவர், நம்ம அருகில் இருக்க அவர்கிட்ட போயிடுவோம். எசேக்கியா பார்த்தீங்க அப்படின்னா ஏசாயா தீர்க்கதரிசி வந்து நின்று உனக்கு டைம் முடிஞ்சு போச்சுப்பா, காரியத்தை ஒழுங்குபடுத்தி சொன்ன உடனே ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம். ஏசாயிட்ட கொஞ்சம் உட்காந்து எனக்கா ஜோமனு க உதவி பண்ணுங்கள்லாம் சொல்ல, அவன் டைரெக்டாக போனால் சுபர்புறமாக திரும்பினான், கண்ணீர் வடித்து ஜெபித்தான். ஆண்டவர் அந்த வீட்டு முத்தத்தை கடக்க முடியே ஏசாயிட்ட பேசி போய் சொல்லிடு அப்படின்ட்டு கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டார். உடனே கேட்டார் கேட்டார் அவனுடைய கண்ணீரை கண்டார், அவனை குணமாக்கி பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். அதனால் உங்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக உங்கள் ஜெபத்தை கேட்பார், உங்களுடைய கண்ணீரை காண்பார். அவனுக்கு ஆயுசு தேவை, அதனால் கூட்டி கொடுத்தார். உங்களுக்கு என்ன தேவையோ அதை தந்து வருகிற மாதத்தில் நிச்சயம் நடத்தும். God bless you.